விந்தணு இல்லாமல் இனிமேல் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இப்போது ஒரு புதிய அறிவிப்பு கிடைத்திருக்கிறது. என்னங்க இயற்கைக்கு மாறாக அப்படி எப்படி சாத்தியம் என்று கேள்வி கேட்கிறவராக நீங்க இருந்தா உங்களுக்கான பதிவு அல்லது உங்களுக்கான விளக்கம் தான் இது. அமெரிக்காவின் ஒரிகன் பொறியியல் பல்கலைக்கழகம் ஒன்று இப்போது இந்த அங்கிருக்கிற விஞ்ஞானிகள் வந்து இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போதெல்லாம் விந்தணு இல்லாமல் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சிகளை வந்து நாங்க ஆராய்ச்சி ரீதியாக பரிசோதனை ரீதியாக செய்து பார்த்தோம். அது கிட்டத்தட்ட சாத்தியமாக இருக்கிறது. எனவே அது ஃபுல் ரிசல்ட் வந்து வந்ததுக்கு பிற்பாடு மக்களுக்காக பொதுமக்களோடு கலந்துரையாடி இதுல இருக்கிற சரி பிழை என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கும் விஞ்ஞானிகள் தயாராகி வருகிறார்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்ற அறிவிப்பு இப்போது பரவலாக அல்லது வைரலாக பேசப்படுகிறது. அமெரிக்க விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு குளோனிங் முறையில் டோலி என்ற ஆட்டுக்குட்டி வந்து உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆட்டுக்குட்டி நீண்ட காலம் வாழவில்லை. அதனுடைய மரபியல் பிரச்சனைகள் மூலமாக அது சீக்கிரமாக இறந்து போனது. ஆனால் அந்த பரிசோதனையில் அந்த விஞ்ஞானிகள் வெற்றி கண்டார்கள். அந்த டோலி ஆட்டுக்குட்டி என்பது வெற்றிகரமாக பிறப்பிக்கப்பட்டது அல்லது உருவாக்கி எடுக்கப்பட்டது என்று சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு தழுவலாகவே இப்போது விந்தணு இல்லாமல் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி பரிசோதனையினுடைய முடிவு சொல்லுது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், விந்தணுவும் பெண்ணினுடைய கருமுட்டையும் சேர்வதன் மூலமாக குழந்தை உருவாகிறது அல்லது அந்த அந்த கரு வந்து உருவாகிறது. அந்த கரு வீரியம் மிக்கதாக அவர்களுடைய மரபணுவை பொறுத்து அது மாற்றமடைந்து குழந்தையாக பிரசவிக்கப்படுகிறது. ஆனால் நிறைய உடலியல் பிரச்சனைகள் அல்லது நீண்ட தீராத நோய் பிரச்சனைகள் இருக்கின்றவர்களால் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரிய பிரச்சனை காலகாலமா இருக்கு. புற்றுநோய் சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்களுக்கு ஏற்படுகின்ற மலட்டுத்தன்மை அல்லது நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை, ஆண்களுக்கு வருகின்ற விந்தணுவில் இருக்கிற குறைபாடுகள், பெண்களுக்கு இருக்கின்ற கருமுட்டை அதிகமாக உற்பத்தியாகாத அந்த பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனைகளோடு இப்போது இன்னும் ஒன்றையும் சேர்த்துக் கொள்ளும்படி அமெரிக்க அந்த விஞ்ஞானிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். தன் பாலின ஈர்ப்பாளர்கள், அதாவது ஓரின சேர்க்கையாளர்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்றாங்க, அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த பரிசோதனை முடிவின்படி அவர்களுடைய தோலில் இருக்கிற செல்லை எடுத்து அந்த செல் மூலமாக குழந்தையை பிரசவிக்கக்கூடிய அளவுக்கான கண்டுபிடிப்பாக இது இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது வெற்றிகரமாக. அதாவது உங்களுடைய தோலின் செல்லில் இருந்து எடுக்கப்படுகின்ற அந்த டிஎன்ஏ மூலமாக இனிமேல் குழந்தையை கருத்தரிக்க வைக்கும், அதாவது குழந்தையை உருவாக்க முடியும். அந்த குழந்தையை வந்து உருவாக்குவதன் மூலமாக இனிமேல் இந்த குழந்தையின்மை பிரச்சனை அல்லது வயதானவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியாமல் போகின்றவை, அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியமே இல்லை என்று சொல்லி ஆசையோடு காத்திருக்கிற பெற்றோர்கள் என்று சொல்லி அனைவருக்கும் இந்த கண்டுபிடிப்பு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதில் இருக்கிற சாதக பாதக நிலைமைகள் வந்து மக்களோடு விரைவாக கூடிய சீக்கிரத்தில் பேசப்படும், பகிரப்படும், பொதுவெளியில் வந்து சொல்லப்படும். இது மட்டும் இல்லாமல் இது வைத்தியசாலைகளில் இந்த நடைமுறையை கொண்டு வருவதற்கு இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் எடுக்கும் என்று சொல்லியும் அமெரிக்க ஒரிகன் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இப்போது அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பரிசோதனை இயற்கைக்கு மாறானது என்று சொல்லி பல பேரும் போர்க்கொடி தூக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் பிள்ளைகள் இல்லை அல்லது பிள்ளைகளை வந்து பெற்றெடுப்பதற்கு எங்களுக்கு உடலில் சில ஏதுவான விஷயங்கள் இல்லை என்று சொல்லி பெரிய ஏமாற்றத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு இந்த ஒரு கண்டுபிடிப்பு வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும்.